حي على الفلاح.
இன்றைய நாளிலே நம்முடைய குழந்தைகள் அரையாண்டு தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாள். வழக்கமாக தேர்வு கால அறிவுரைகளை எல்லாம் முழுவாண்டு தேர்வின் அப்போதுதான் வழக்கமாக நாம் சொல்வது உண்டு. ஆனால் இப்போது எல்லா தேர்வுகளுமே ஒரு முழுவாண்டு தேர்வுக்கு தயாராவதைப் போல பிள்ளைகள் மிகவும் அழுத்தமாக ஆழமாக அந்த பாடங்களை படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் நம்முடைய குழந்தைகளுடன் நாம் எப்படி நடந்து கொண்டு இருக்க வேண்டும், கல்வி முறை நமக்கு எதை கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் இணைத்து பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. காரணம், அது வெறும் கல்வியாக மட்டுமல்லாமல் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை, சமுதாயத்துடைய எதிர்காலத்தை, இந்த நாட்டுடைய எதிர்காலத்தை உள்ளடக்கியதாக இருக்கிறது. பிள்ளைகள் இந்த அண்மை காலமாக நம்முடைய குழந்தைகளுக்கும் நமக்குமான உறவு என்னவாக இருக்கிறது என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். ஒரு காலகட்டம் இருந்தது, பிள்ளைகள் அந்த குழந்தை பருவம் என்பது விளையாடக்கூடிய ஒரு பருவமாக இருக்கும். வீட்டில் குழந்தைகள் இருந்தாலே மன மகிழ்வுடன் அவர்கள் பள்ளி பருவம் என்பது பாடம் படிப்பாங்க, வீட்டுக்கு வருவாங்க, நம்மோட விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்பவும் அவர்கள் மகிழ்வாக இருக்கக்கூடிய ஒரு காலமெல்லாம் மாறி இன்றைக்கு இந்த கல்வி அவர்கள் மீது பெரும் சுமையாக அவர்கள் மீது திணிக்கப்படுகிறது. எல்கேஜி இல்லை, ப்ரீகேஜியிலேயே குழந்தை வளர்ந்து கொஞ்சம்தான் ஒரு 4 வார்த்தை பேச ஆரம்பித்தா நம்ம ஸ்கூலில் கொண்டு சேர்த்துடலாம் என்ற அடிப்படைக்கு வந்துடுறோம். ரொம்ப ஒரு சின்ன அளவில் அவங்க 2 வார்த்தை பேசிட்டாலே பள்ளிக்கூடத்தில் கொண்டு விட்டுவிட்டோம். பள்ளிக்கூடத்தில் கொண்டு ஒப்படைப்பதோடு நம்முடைய கடமை முடிந்து விட்டது என்ற அடிப்படையில் அந்த குழந்தைகளுக்கும் நமக்குமான அந்த உறவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகத் தொடங்கிறோம். பெரும்பகுதியிலே அவர்கள் காலையிலே பள்ளிக்கு செல்வது, மாலையிலே வருவதுமாக இருப்பார்கள். காலம் செல்ல செல்ல அப்புறம் வந்து டியூஷன், ஸ்பெஷல் பாடங்கள், அங்கே இருக்கக்கூடிய வீட்டு பாடங்கள் என்று அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையின் பெரும்பகுதியை இந்த கல்வி ஆக்கிரமித்துக் கொள்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் அவர்கள் உறக்கத்திலும் கூட அந்த கல்வியை கொடுத்து கொண்டே சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கனவுகள் கூட இந்த கல்வியின் மீதான ஒரு எதிர்பார்ப்பும் அச்சமுமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுவெல்லாம் நமக்கு காலத்தேவையில் கல்வியிலே உச்சத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்தாலும் கூட பிள்ளைகளை அவருடைய உடல்நிலையை, அவருடைய மனநிலையை எந்தளவு அது பாதிக்கின்றது என்ற அந்த உளவியல் தகவல்கள் எல்லாம் நம்மை பெரும் கவலைக்குள், அச்சத்திற்குள் ஆழ்த்துகிறது. அவர்கள் எப்போதும் பதட்டமான ஒரு தலைமுறையாக மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். எப்போதும் கவலை சூழ்ந்தவர்களாக மாறிக்கொண்டே இருக்கின்றார்கள். மன அழுத்தத்திற்கு கடுமையாக அவர்கள் ஆளாகிறார்கள். அதை எல்லா இடங்களிலிருந்தும் இந்த கல்வியை ஒரு சுமையாக சமைத்து தரக்கூடிய ஒரு சமுதாயமாக மாறிவிட்டோம். கல்விக்காக விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்துகிறோம். கல்வி நமக்கு தேவை என்ற அடிப்படையிலே கல்விக்கான பல அறிவுறுத்தல்களை வழங்குகிறோம். ஆனால் இன்றைக்கு அது புற அழுத்தங்களாக பிள்ளைகளை நோக்கி மாறுகிறது. எந்த அளவு என்று சொன்னால், கற்றால் மட்டும்தான் உன்னால் வாழ முடியும், கல்வி மட்டும்தான் உனக்கு வாழ்க்கையை தரும், கல்வி இல்லை என்று சொன்னால் உனக்கு எதிர்காலமே இல்லை என்ற அளவிற்கு எப்போது பார்த்தாலும் குழந்தைகளை படி, வீட்டில் போயாச்சுன்னா படி, வெளியே வந்தாச்சுன்னா படி, இங்கே பயானில் வந்தாலும் கூட நம்ம படிங்க கல்வி என்று எல்லா இடங்களிலும் இந்த அழுத்தம் அவர்களுக்கு நெருக்க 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 என்ன ஆகிவிடுகிறது என்று சொன்னால், கல்வி நமக்கு வரவில்லை என்று சொன்னால், படிக்கவில்லை என்று சொன்னால் நாமெல்லாம் சமுதாயத்தில் குற்றவாளிகள் என்ற அந்த தாழ்வு மனப்பான்மைக்கு அவர்கள் உள்ளே வந்து விடுகிறார்கள். இங்கே ஒரு யதார்த்தத்தை, உளவியலை, இயல்பை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் எல்லாமும் சாத்தியப்படுவதில்லை. எல்லோருமே 100க்கு 100 கல்வி கற்று மிகச் சிறந்தவர்களாக மாறிவிட்டார்கள் என்று சொன்னால் அப்படியான ஒரு இயல்பு நிலை இருக்காது. எல்லாருமே நல்லா படித்து எல்லாருமே டாக்டர் ஆகிட்டோம்னா என்ன, இந்த உலகத்தினுடைய அர்த்தம் தான் என்ன? எனவே கல்வியிலே ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நாம் அதை பொருந்திக் கொள்வதில்லை, ஏற்றுக்கொள்வதில்லை. எல்லா மாணவர்களுமே 100க்கு 100 எடுக்க வேண்டும், எல்லோருமே மிகச் சிறப்பான முறையிலே படிக்க வேண்டும். இறைவன் அவ்வாறாக எல்லோரையும் படைக்கவில்லை. இந்த யதார்த்தத்தை, இந்த உளவியலை நாம் புரிந்து கொள்ளாமல் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகிறது என்று சொன்னால், ஒரு கட்டத்திலே அவர்கள் விரக்தியினுடைய விளிம்பிற்கு சென்று விடுகிறார்கள். அவர்களுடைய மனநிலை பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து விடுகிறது. இன்றைக்கு பெரும்பாலான குழந்தைகள் மருத்துவமனையில் போனீங்கன்னா குழந்தைகளுக்கான நோய்கள் வருகிறது. இந்த நோய்களுக்கான அடிப்படை காரணம் என்ன என்று நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், மருத்துவர்கள் கொடுக்கக்கூடிய தகவல்கள் குழந்தைகளுக்கான அந்த கவலை அதிகமாக அவங்க திங்க் பண்ணுறாங்க. இப்படியான அந்த சிந்தனை அவர்களை எங்கே அவர்களை துரத்துகிறது என்று சொன்னால், அவருடைய உறக்கத்தை அது பிடுங்கி விடுகிறது. அவர்களால் ஆழ்ந்த நிம்மதியான தூக்கத்தில் அவர்கள் செல்ல முடியலை. இரவு நேரம் படிக்கணும்னா படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தேர்வுக்காக மட்டுமல்ல, ஸ்பெஷல் கிளாஸு, டேம், அந்த இது இந்த இது படித்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த பாடத்தை இரவு நேரம் வரை படித்துவிட்டு மீண்டும் அதிகாலையிலே நேரமாக எழுந்து மீண்டும் படிக்க வேண்டியிருக்கிறது. அதற்கு பள்ளியில் சென்றும் அவர்கள் பாடம் படிக்கிறது வேண்டியிருக்கிறது. பள்ளி முடிந்தும் அங்கே இருக்கக்கூடிய டியூஷனிலோ ஸ்பெஷல் கிளாஸிலோ அவர்கள் படிக்க வேண்டியிருக்கு. மீண்டும் வீட்டிற்கு வந்து பாடங்களை அவர்கள் படிக்க வேண்டியிருக்கிறது. நீங்கள் என்றைக்காவது உங்களுடைய குழந்தைகளுடைய புத்தக பையை தூக்கி பார்த்திருக்கின்றீர்களா?
பாருங்கள், வீட்டில் போய் அந்த சுமையை அது எவ்வளவு கிலோ இருக்குன்னு சொல்லி பாருங்கள். உங்களுடைய பிள்ளைகள் படிக்கக்கூடிய 10ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு பிள்ளைகள் மட்டும் இல்லை, 5, 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளோட பேக்கை வாங்கி நீங்கள் ஒரு தடவை சுமந்து பார்த்தால் தெரியும். அவ்வளோ பாடங்கள், அவ்வளோ அழுத்தங்கள். இன்றைக்கு கல்வி நிலை மனப்பாட கல்வியை ஒரு உருவாக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் இன்றைக்கு மாறிவிடுகிறோம். இது அவர்களுடைய மன அமைதியை, உறக்கத்தை, அவர்களுடைய இயல்பு வாழ்க்கையை சிதைத்து விடுகிறது. இரண்டாவது, அவருடைய உணவு பழக்க வழக்கத்தையே மாற்றி விடுகிறது. அவர்களால் நிம்மதியாக அவர்கள் விரும்பியதை உட்கொள்ளக்கூடிய அளவிற்கு கூட அந்த தேர்வு வந்ததுன்னா மட்டும் நான் சொல்லவில்லை, பொதுவாகவே குழந்தைகளுக்கான அந்த உணவு முறைகளிலும் இன்றைக்கு தாக்கத்தை, பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி விடுகிறது. அடுத்து இந்த தாக்கம் எந்த வரைக்கும் வந்துவிடுகிறது என்று சொன்னால், அவர்கள் ஒரு வகையான மன நோய்க்கு ஆளாகி விடுகிறார்கள், மன உளைச்சலுக்கு ஆளாகி விடுகிறார்கள். இறுதியில் அது எங்கே தள்ளுகிறது என்று சொன்னால், அவர்களை தற்கொலையை நோக்கி அது தள்ளுகிறது. இன்றைக்கு அதிகமான மாணவர்கள் தற்கொலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். தேர்வு முடிவு வரக்கூடிய அன்னைக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி தான். எப்படி மழை வரும்போதோ புயல் வரும்போதோ தீயணைப்பு வண்டிகளெல்லாம் பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க அங்கங்கே. எதற்காக இந்த தீயணைப்பு வண்டிகளெல்லாம் பாதுகாப்பாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால், எப்போ வேண்டுமானாலும் வெள்ளம் வந்துவிடும், உடனடியாக போய் நாம் காப்பாற்ற வேண்டும் என்று எமர்ஜென்சியாக எப்படி தயார் நிலையிலே மருத்துவமனைகளும் தீயணைப்பு வண்டிகளும் தயார் நிலையில் வைக்கப்படுமோ, அதே போல தேர்வு முடிவுகள் வரக்கூடிய அன்றைக்கு மருத்துவர்களுக்கு ஸ்பெஷல் டியூட்டி, எமர்ஜென்சி அலர்ட்டாக இருக்கணும். எதனால் என்று சொன்னால், தேர்வு முடிவுகள் வரக்கூடிய அன்றைக்கு குறைந்தது 10-15 பிள்ளைகளாவது தற்கொலைக்கு முயற்சி செய்கிறார்கள். அப்புறம் அள்ளி போட்டு நேரடியாக ஆம்புலன்ஸில் கொண்டு வந்து எமர்ஜென்சியில் சேர்த்து விட வேண்டும் என்பதற்காக ஒரு வாய்மொழி உத்தரவு அங்கே கொடுக்கப்படுகிறது. நீங்கள் இன்றைக்கி எக்ஸாம் ரிசல்ட் நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் ரெடியாக இருங்க, எப்படியாவது ஒரு 4-5 கேஸ் வரும் என்று சொல்லி. இந்த தீர்ப்பு அண்மையிலே ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு இன்றைக்கு வந்திருக்கிறது உச்சநீதிமன்றத்தில். என்ன தீர்ப்பு என்று சொன்னால், ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய கோட்டா என்ற பகுதி இருக்கிறது. அந்த கோட்டா என்ற பகுதியில் கோச்சிங் சென்டர் இருக்குது. இன்ஜினியரிங் மருத்துவத்திற்கான பயிற்சி, பள்ளி பயிற்சி படிப்புகள் வந்து இருக்குது. எங்களோட பயிற்சி நீட் எக்ஸாம் கோச்சிங் சென்டர் இன்றைக்கு பெருமளவிலே இன்றைக்கு உருவாகி வருகிறது. இந்த கோச்சிங் சென்டரிலே பிள்ளைகளை சேர்த்து எப்படியாவது அவர்களை மருத்துவராக்கிவிட வேண்டும் என்ற கனவுல பெற்றோர்கள் எல்லாம் அவர்களை அங்கே கொண்டு விடுகிறார்கள். அந்த குழந்தைக்கு பெரும் சவால் வருகிறது. என்ன சவால் வருகிறது என்று சொன்னால், நம்மை எப்படியாவது மருத்துவராக்க வேண்டும் என்ற அந்த கனவிலே தாய் தந்தையர்கள் நம்மை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். பெரிய அளவில் அவர்கள் சிரமப்பட்டு இருக்கிறார்கள். கடன் வாங்கி அவர்கள் பெரும் பொருளாதாரத்தை அவர்கள் மிகப்பெரிய அளவிலே சிரமப்பட்டு சேர்த்திருக்கிறார்கள்.
எனவே நாம் எப்படியாவது அதிலே வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையில் அவர்கள் அங்கே சேருகிறார்கள். ஆனால் நான் சொன்ன இந்த காரணங்கள் எல்லாம் அவர்களை எந்த அளவுக்கு தள்ளுகிறது என்று சொன்னால், ஒரு ஆண்டிலே ராஜஸ்தானில் உள்ள கோட்டா என்ற அந்த பயிற்சி மையத்தில் 24 மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். அவர்கள் சக மாணவர்களை சக போட்டியாளர்களாக பார்க்க தொடங்கிவிட்டார்கள். மாணவர்களை நண்பர்களாக பார்க்கவில்லை, போட்டியாளர்களாக பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். 24 பேர் தற்கொலை செய்து கொண்ட பிறகு ஒரு பொதுநல வழக்கை அங்குள்ள உச்சநீதிமன்றத்திலே அவர்கள் தாக்கல் செய்கின்றார்கள். என்ன என்று சொன்னால், கோச்சிங் சென்டர்கள், இங்குள்ள கோச்சிங் சென்டர்கள் பிள்ளைகளுடைய தற்கொலைகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும், அவர்கள்தான் இந்த அழுத்தத்தை கொடுக்கிறார்கள் என்ற ஒரு மனுவை அங்கே தாக்கல் செய்யும்போது நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. என்ன தீர்ப்பு வழங்கியிருக்கிறது என்று சொன்னால், இதற்கு கோச்சிங் சென்டர் எல்லாம் பொறுப்பேற்க முடியாது. இதற்கு பொறுப்பேற்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் தான் குழந்தைகளுக்கு இத்தகைய அழுத்தத்தை கொடுக்கின்றீர்கள். அவர்களை கல்வி கல்வி என்ற மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுக்கும்போது குழந்தைகள் இத்தகைய மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். அவர்கள் மீது சுமத்தக்கூடிய இந்த சுமை அவர்களை தற்கொலை வரைக்கும் அவர்களை தள்ளிவிடுகிறது என்ற ஒரு எச்சரிக்கையை இன்றைக்கு நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தான் நாம் இதை மிக கவனமாக உள்ளெடுக்க வேண்டியிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, நம் வீட்டில் உள்ள அந்த பிள்ளைகளுடன் நீங்கள் உரையாடி பாருங்கள். அவர்களுடன் நாம் உரையாடலை குறைத்து விட்டோம். அவர்களுடன் யாருமே பேசுறதில்லை. அதற்கு மிகப்பெரிய தடையாக இன்றைக்கு வந்துவிட்டது இந்த அலைபேசி. அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த கொஞ்சம் ஓய்வு நேரமும் கொஞ்ச நேரத்தையும் கூட அவர்களுடைய அந்த கொஞ்சம் ரிலாக்ஸ் செய்யலாம் என்பதை கூட எது விழுங்கிக் கொள்கிறது என்று சொன்னால் இந்த செல்போன்கள், அலைபேசிகள் அதை அவர்களை விழுங்கிக் கொள்கிறது. அதில் இருந்து அவர்கள் மிக வேகமாக அந்த பிடியிலே உள்ளே சிக்கிக் கொள்கிறார்கள். இது ஒருபுறம் நமக்கு கவலை தரக்கூடிய செய்தி என்று சொன்னால், இன்னொரு புறம் அங்கே ஏற்படக்கூடிய நெருக்கடி என்று சொன்னால், இன்றைக்கு மாணவர் உலகத்திலே சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி என்னவென்று சொன்னால், பிள்ளைகள் எல்லாம் குறிப்பாக மாணவர்கள் போதைக்கு அடிமையாகிறார்கள். போதைக்கு அடிமையாகிறார்கள். இந்த ஏதோ கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் இந்த மன அழுத்தத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஏதாவது ஒன்றை நாம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைக்கு போதை வஸ்துகளுக்கு அடிமையாகக்கூடிய ஒரு சூழ்நிலை பெருகி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு அண்மையிலே ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. பள்ளி கல்லூரிகளுக்கு, குறிப்பாக பள்ளிக்கூடங்களுக்கு நாம் ஸ்குவாட் செய்து அங்குள்ள கல்வி அதிகாரிகள் அங்கே பள்ளிக்கூடங்களுக்கு சென்று போதை வஸ்துக்கள் இருக்கின்றனவா என்பதை ஆய்வு செய்ய வேண்டும். குறிப்பாக கூல் லிப், சைனி கைனி போன்ற அந்த போதை வஸ்துக்களை குழந்தைகள் அதிகமாக பாவிக்கின்றார்கள், அதிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதெல்லாம் மிக அபாயமாக நான் பார்க்கிறேன்.
மிக ஆபத்தான ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களிலே மிக அதிகமான மாணவர்கள் இன்றைக்கு இந்த போதையிலே அவர்கள் வீழ்ந்து விடக்கூடிய ஒரு அபாயத்தை அவர்கள் சந்தித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு புறம் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் அலைபேசியின் வழியாக பல வேண்டத்தகாத விரும்பத்தகாத சூழ்நிலைகளில் சிக்கிக் கொள்கிறார்கள். இன்னொரு புறம் அவர்கள் போதை வஸ்துகளுக்குள் அதிகமாக அவர்கள் சிக்கிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. எனவே நம்முடைய பிள்ளைகளை நாம் அவர்களை எப்படியாவது, எல்லா பெற்றோர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும், என்னுடைய குழந்தைகளை எப்படியாவது மருத்துவராக்க வேண்டும், இன்ஜினியராக்க வேண்டும், பிள்ளைகளை நல்ல முறையிலே வளர்த்து பெரிய ஆளாக்க வேண்டும் என்பது எல்லோருக்கும் அந்த கனவு இருக்கும், நிச்சயம் இருக்க வேண்டும். கல்வி கற்றால்தான் எதிர்காலம் இருக்கிறது என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும். இது கல்விக்கான காலமாக இருக்கிறது. ஒரு காலம் கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சமுதாயமாக இருந்தது. பெண்கள் கல்வி கற்பது என்பது எட்டாக்கனியாக இருந்த ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் குறிப்பாக கல்வியிலே முன்னேறி அவர்கள் மிகப்பெரிய ஒரு இடத்தை அடைந்திருக்கின்றார்கள். அங்கே பல்வேறு சவால்களை சந்தித்து இன்றைக்கு பெருமளவிலே கல்வியிலே, அதிகார மட்டங்களிலே, வேலை வாய்ப்புகளிலே பெரிய அளவில் இடம்பெறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கல்வி மட்டுமே வாழ்க்கை என்ற அந்த நிலையில் மட்டும் வைத்து பார்த்து விடக்கூடாது. அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இன்னொரு பக்கத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே உரையாடி கொண்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த நேரத்தில் கல்வியினுடைய நோக்கத்தை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் மிக முக்கியமாக வழங்கக்கூடிய ஒரு வழிகாட்டுதலை நாம் மறந்து விடுகிறோம். இஸ்லாம் என்பது வெறும் மதம் அல்ல, ஒரு வாழ்க்கை நெறி. அது வாழ்வின் அனைத்து வழிகளுக்கும் வழிகாட்டுகிறது, எல்லாவற்றுக்குமான ஒரு உயர்ந்த நோக்கத்தை வைத்திருக்கிறது. கல்விக்கான மிக உன்னதமான ஒரு நோக்கத்தையும் இஸ்லாம் கற்பித்து தருகிறது. நாம் இன்றைக்கு பிள்ளைகளை நாம் டாக்டராக்குகிறோம், இன்ஜினியராக்குகிறோம், ஆசிரியராக்குகிறோம், பல துறைகளிலே அவர்களை வளர்த்து விடுகிறோம். ஆனால் அவர்கள் என்னவாக மாறுகிறார்கள் என்பதை நீங்கள் பாருங்கள். இன்றைக்கு மருத்துவர்கள் எல்லாம் எந்த நிலையிலே அவர்கள் உருவாகி வருகிறார்கள் என்று சொன்னால், பல மருத்துவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில பேர் நீங்கள் உள்ளே போயாச்சுன்னா இந்த ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க, இவ்வளோ கமிஷன். அவர்கள் தனக்கு வரக்கூடிய நோயாளிகளை அவர்கள் பணம் பறிக்கக்கூடியவர்களாக பார்க்கின்றார்கள். மனிதாபிமானம் இல்லாமல் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். எங்கும் ஊழல் பெருகிவிட்ட ஒரு காலத்திலே, எங்கும் லஞ்சம் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு காலகட்டத்தை இந்த மாணவர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட ஒரு எதிர்காலமாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், கல்வி கற்ப வேண்டும் என்ற அந்த ஒரு நிலையிலே கல்வியை மட்டும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இந்த கல்வி முறையிலே ஒழுக்க பாடங்களுக்கு இடமே இல்லாத ஒரு காலம் இருக்கிறது. இறைவனையும் இறை தூதரையும் இறை வழிகாட்டுதலையும் இறை சிந்தனையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிமுறை நம்முடைய கல்வி திட்டங்களிலே இல்லை.
எவ்வளோ எக்ஸலண்டாக அவர்கள் படித்து முதலுக்கு வரலாம், முதல் மாணவராக இருக்கலாம். ஆனால் இறைவனையும் அந்த இறை சிந்தனையும் அல்லது இந்த மனித குலத்திற்கு சேவையாற்ற வேண்டும் என்ற அந்த எண்ணமும் அல்லது இந்த கல்வியினுடைய உயரிய அந்த நோக்கமும் அவர்களுக்கு புரியாமல் இருக்கிறது. இதை சொல்லித்தர வேண்டிய இடம் நம்முடைய இல்லங்கள். நாம் தான் அவர்களுக்கு கல்வியினுடைய நோக்கத்தை புகட்ட வேண்டும். இந்த கல்வி எத்தகைய மாண்புள்ளவர்களை உருவாக்கி தர வேண்டும், எத்தகைய உயர்தரமான மனிதர்களை இந்த சமுதாயத்திற்கு தர வேண்டும், இந்த கல்வியினால் ஆகக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை நம் பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். நீங்கள் படித்து இன்ஜினியராவது டாக்டராகலாம் அதுக்கு பிறகுதான். ஆனால் ஒரு நல்ல மனிதராக நீங்கள் வாழ வேண்டும். எல்லா காலகட்டத்திலும் நேர்மையானவராக வாழ வேண்டும். எந்த காலத்திலும் நாம் யாரிடமும் லஞ்சம் வாங்கவோ ஊழல் செய்யவோ அடுத்தவரை துன்புறுத்தி பணம் பறிக்கக்கூடிய இடத்திற்கு வரக்கூடாது என்ற அந்த போதனைகளையும் நம்முடைய இல்லத்திலிருந்து நம்முடைய கல்வி நிலையங்களிலிருந்து எடுத்து சொல்லக்கூடியவர்களாக மாற வேண்டும். இந்த கல்வி எப்படிப்பட்டவர்களை உருவாக்க வேண்டும் என்பதை அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். பயனில்லாத கல்வியிலிருந்து இறைவா என்னை பாதுகாத்து விடுவாயாக என்பதை ஒரு பிரார்த்தனை செய்கிறார். மிக முக்கியமான ஒரு பிரார்த்தனை. பயனளிக்காத கல்வி என்று சொன்னால், பயன் என்பது எப்படி பயன் தர வேண்டும் என்று சொன்னால், வெறும் பணம் மட்டுமல்ல, அவர்கள் சம்பாதித்து போடுவதற்காக மட்டுமல்ல. ஒரு கல்வியாளன் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த கல்வியாளர் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே ஒழுக்க மாண்புள்ள ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்காக அவருடைய கல்வியும் அறிவும் பயன் தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்க வேண்டும். எனவே பயனுள்ள அறம் சார்ந்த ஒழுக்கம் சார்ந்த கல்வியை அவர்களுக்கு இந்த கல்வி கற்றுத்தரக்கூடிய ஒரு உன்னதத்தை நாம் உணர்த்த வேண்டும். கல்வியை மார்க்க கல்வி, உலக கல்வி என்று இஸ்லாம் இரண்டாக பிரிக்கவில்லை. எப்படி பிரிக்கிறது என்று சொன்னால், பயனுள்ள கல்வி, பயனில்லாத கல்வி என்று தான் பிரிக்கிறது. எனவே நாம் எத்தகைய கல்வியாளர்களை உருவாக்குகிறோம் என்பதை விட எத்தகைய நல்ல மனிதர்களை உருவாக்குகிறோம் என்பதை மிக முக்கியமாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்கப் போகிறோம் என்ற அந்த ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. அன்பிற்கினிய சகோதரர்களை, நம்முடைய குழந்தைகள் நம்மை விட்டு அந்நியப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுடன் நாம் உரையாடுவதை இந்த வீடுகளில் பார்த்தீங்க என்று சொன்னால், தந்தைக்கும் மகனுக்குமான, பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்குமான அந்த உறவு என்பது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி கொண்டே இருக்கிறது. யாரும் யாருடன் பேசுவதில்லை. அதனால் அவர்கள் என்ன செய்கின்றார்கள், எங்கே பேசுகிறார்கள் என்று சொன்னால் நம்ம அருகில் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் எங்கோ இருப்பவருடன் சாட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த அலைபேசி வந்தது நம்முடைய உறவிலிருந்து அவர்கள் நம்மை துண்டித்து கொண்டு வேறு எங்கோ அவர்கள் உரையாடக்கூடியவர்களாக மாறிவிடுகிறார்கள். அதனால் அவருடைய எதிர்காலமே கேள்விக்குரியதாக தவறான பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு வந்து விடுகிறது. எனவே அவர்களுடன் குழந்தைகளை தயவு செய்து நீங்கள் வீட்டுக்கு போயாச்சுன்னா கொஞ்சம் பிள்ளைகளோட ஒரு நேரத்தை ஒதுக்குங்க. குவாலிட்டியான டைம் கொடுங்க, குவான்டிட்டியான டைம் தேவையில்லை. ஒரு அரை மணி நேரம் குழந்தைகளுக்காக நீங்கள் கட்டாயம் ஒதுக்கித்தான் ஆகணும். செல்ஃபோனை நீங்கள் மூடிருங்க, பாடப்புத்தகத்தையெல்லாம் வச்சுட்டு வாமா, உட்காரு, எப்படி இருக்க, என்ன சாப்பிட்ட, என்ன நடந்துச்சு ஸ்கூலில், ஃப்ரெண்ட்லாம் எப்படி இருக்காங்க, எந்த மாதிரி செய்கிற, இன்னைக்கு தொழுதையா? தொழுகையை வலியுறுத்தக்கூடிய பெற்றோர்கள் எத்தனை பேர் இருக்கும்? குழந்தை குரானை ஓத வேண்டும், குரானை பாடத்தை இதிலிருந்து பாடம் படி, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலிருந்து நீ அதை நம்பிக்கையாக கைக்கொள். உன்னுடைய பள்ளியிலே படிக்கக்கூடிய சக இதர மத சகோதரர்களிடம் நீ எப்படி நடந்து கொள்கிறாய்? அவர்களுக்கு இறைமார்க்கத்தை குறித்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை நீ பெற்றிருக்கிறாயா? உன்னுடைய நண்பர்களை நீ அழைச்சிட்டு வா, அவங்களோட நம்ம பேசுவோம். இதுவெல்லாம் மிக முக்கியமான இந்த உரையாடல். எந்த வீட்டிலே குழந்தைகள் பெற்றோர்களை சகோதரர்கள் பெற்றோர்களை நண்பர்களாக கொள்கிறார்களோ அந்த இல்லங்கள் எல்லாம் அமைதியின் பூங்காவாக இருக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்னா, பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் உரையாடுவதே இல்லை. அவர்களுடன் ஒன்றாக அமர்ந்து உணவருந்தக்கூடிய பெற்றோர்கள் எத்தனை பேர்? நம்ம டைனிங்லாம் ஒன்றா உட்காரணும். உட்கார்ந்து சாப்பிடும் போது தான் பிள்ளை என்ன சாப்பிடுது, எப்படி சாப்பிடுது, எல்லாவற்றிலும் நாம் தான் பாடம் பெற வேண்டும், நாம் தான் வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும், நாம் தான் அவர்களுக்கு உயரிய பாதையை நாம் கற்றுத்தர வேண்டும். ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், அவர்கள் காலணிகளை செருப்பை எப்படி மாட்டி வெளியே போகணும், ஒரு இடத்துல செருப்பை எப்படி கழட்டிட்டு போகணும், ஒரு சாக்லேட் சாப்பிட்டார்னா அந்த பேப்பரை எங்கே ஒண்டி போடணும், ஒரு சகோதரர் வந்தார்னா அவர் எப்படி மலர்ந்த முகத்துடன் வரவேற்க வேண்டும். இந்த தர்பியா என்று சொல்லக்கூடிய இந்த ஒழுங்குமுறைகளை பெற்றோர்களிடமிருந்து தான் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பாடத்தை எந்த கல்வியும் கற்றுத்தராது. ஒழுக்கம், அறம் சார்ந்த, நீதி சார்ந்த, மனிதநேயம் சார்ந்த இந்த பாடங்களை பெற்றோர்கள் நாம் தான் கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அதே நேரத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டி கொண்டே இருக்க வேண்டும். இந்த கல்வியிலே நீங்கள் பின்தங்கியவராக, உனக்கு என்ன வருதோ அதை படி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய கனவுகளையும் ஆசைகளையும் அவர்கள் மீது திணிக்காதீர்கள். நீ டாக்டராக தான் ஆகணும், நான் ரொம்ப கஷ்டப்படுத்தி வச்சிருக்கேன். உங்களுடைய கனவுகளை நீங்கள் அவர்கள் மீது திணிக்காதீர்கள், உங்களுடைய ஆசைகளை அவர்கள் மீது திணிக்காதீர்கள். உனக்கு என்ன வரும் அதை படி, நீ என்னவாக வேண்டும் என்பதோ அதை நீ தேர்ந்தெடுத்துக்கொள், உன் பாதையை, உன் வாழ்க்கை. ஆனால் அது சரியான நேர்மையான ஒரு வாழ்க்கையாக நீ இருக்க வேண்டும். பணம் மட்டும்தான் வாழ்க்கை என்பதை நாம் இன்றைக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு சமுதாயத்தில் பெரும் தோல்வியாக நான் பார்க்கிறேன். இன்றைக்கு அச்சமாக இருக்கிறது. நல்லவர்கள் குறைந்து கொண்டே வருகிறார்கள். நல்லவர்களுக்கான கடுமையான பஞ்சம் இருக்கிறது. மனிதநேயம் கொண்டவர்கள், நம்மிடம் சிரித்து பேசக்கூடியவர்கள், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றக்கூடியவர்கள், நம் மீது அன்பு பாராட்டக்கூடியவர்கள் அருகிக் கொண்டே வருகிறார்கள், குறைந்து கொண்டே வருகிறார்கள். இந்த கல்வி எத்தகைய மனிதர்களை உருவாக்குகிறது என்று சொன்னால் மனித எந்திரங்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகளுக்கு உறவு முறைகளை நீங்கள் அதிகமாக கற்றுத்தர வேண்டும். இதுதான் பெரியாப்பா, இதுதான் சின்னப்பா, இது மாமா, இது அண்ணன், இது அவங்க எல்லார்டையும் பார்க்கணும், பேசணும். உறவு முறைகள், அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அவர்களை பள்ளிக்கு அழைத்து வருவது, அவர்களுடைய தொழுகைக்கு சின்ன குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து வர வேண்டும். துருக்கியிலே ஒரு பள்ளியிலே எழுதி போட்டிருக்காங்க, குழந்தைகள் எந்த பள்ளியிலே குழந்தைகள் சத்தம் கேட்கவில்லையோ அந்த சமுதாயம் ஒரு எதிர்காலத்தை இழந்து விடுகிறது என்று. பள்ளிவாசல்களில் குழந்தைகளுக்கான சிறுவர்களுக்கான இடம் இருக்க வேண்டும்.
குறிப்பாக நாம் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருப்பது, நம்ம வீடுகளில் ஒரு நூலகம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். சின்ன அளவில் ஒரு நூலகம் எல்லா வீடுகளிலும் இருந்து கொண்டே இருக்கணும். அவர்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வாழ்வியல் புத்தகங்களை நாம் அவர்களுக்கு எடுத்து சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை நூல்கள் எத்தனை உங்கள் வீட்டில் இருக்குது? இதை வைத்துக்கொண்டு நீங்கள் எத்தகைய பிள்ளைகளை உருவாக்க விரும்புகின்றீர்கள் என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் ரசூலுல்லாஹ் பற்றி ஒரு புஸ்தகம் கிடையாது. உங்கள் பிள்ளை எங்கிருந்து படிக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சீராவை கற்றுக்கொள்ளாமல் ஒரு குழந்தை தன்னுடைய எதிர்காலத்தை எப்படி தீர்மானித்துக் கொள்ளும்? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன். உலகத்திற்கே நபிகள் நாயகம் வழிகாட்ட வந்தவர்கள் ஏன் உங்கள் பிள்ளைக்கு வழிகாட்ட மாட்டாங்களா? எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை! உனக்கு நம்பிக்கை சோர்ந்து போகும்போதெல்லாம் நீ பெருமானாருடைய பெருவாழ்க்கையை நீ படிக்க வேண்டும். இஸ்லாமிய அடிப்படைகளை நீ கற்றுத்தர வேண்டும். வாழ்வில் வாசிக்கக்கூடிய பழக்கத்தை குழந்தைகளுக்கு நீங்கள் இதெல்லாம் அவர்களுக்கு கொடுக்கும்போது அந்த கல்வியினுடைய அழுத்தத்திலிருந்து உங்களுடைய குழந்தைகளுடன் உரையாடும் போது, உங்கள் குழந்தைகளுடன் நீங்கள் நம்பிக்கையை தரும்போது, கல்வி மட்டுமே வாழ்க்கை இல்லை என்ற அந்த தன்னம்பிக்கையை நீங்கள் கொடுக்கும்போது, உங்களுடைய கல்வி ஆசைகளையும் கனவுகளையும் அவர்கள் மீது திணிக்காமல் இருக்கும்போது, அவர்களுக்கு இந்த கல்வியை தாண்டிய வெளி உலகம் இருக்கிறது என்ற ஒரு செய்தியை அவர்களுக்கு சொல்லி இஸ்லாமிய அற ஒழுக்கங்களை அவர்களுக்கு கொடுக்கும்போது தான் அந்த குழந்தைகள் இயல்பான யதார்த்தமான குழந்தைகளாக இருப்பார்கள். ஒரு காலமும் வாழ்க்கையிலே தற்கொலை எண்ணத்திற்கு அவர்கள் செல்ல மாட்டார்கள். ஒப்பீட்டு அளவில் முஸ்லிம்கள் இன்றைக்கு தற்கொலை பக்கம் செல்லவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் நாம் கொடுக்கின்ற அந்த நம்பிக்கை சார்ந்தது. இன்றைக்கு குழந்தைகளிடம், நம்முடைய புதிய தலைமுறையிடம் உருவாகி வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்னவென்று சொன்னால், அவர்கள் பல்வேறு நாத்திய சிந்தனையின் பக்கம் அவர்கள் செல்லக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். கம்யூனிச சிந்தனையின் பக்கம் அவர்கள் செல்லக்கூடியவர்களாக மாறுகிறார்கள். எனவே மறுமையை குறித்து அவருடைய உரையாடலை அவர்கள் நிகழ்த்தி பாருங்கள். இறப்புக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை அவர்களுக்கு சொல்லி பாருங்கள். அதெல்லாம் பேசணும் வீட்டில். நாம் தான் இங்கிருந்து, அதே போல் நாம் இங்கிருந்து கற்றுக்கொண்ட விஷயங்கள் பிள்ளைகளுடன், குறிப்பாக நம்முடைய குழந்தை பருவத்திலிருந்து நாம் அவருடன் உரையாடும் போது, நம்ம அவர்கள் பார்க்கும்போது தான் அவர்களுக்கு தெரியணும், எங்கள் வாப்பா என்றைக்குமே நேர்மையானவராக இருப்பார், என் தந்தையிடமிருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டும், என் தந்தை எனக்கு இதை தான் வழிகாட்டி இருக்கிறார், நான் தேர்விலே தோல்வி பெறலாம், ஆனால் வாழ்க்கையிலே தோற்றுவிடக்கூடாது. கல்வி மட்டுமே எனக்கு இல்லை, கல்வி இல்லாமல் எத்தனையோ உயரங்களை எட்டி பிடிக்க முடியும் என்ற அந்த நம்பிக்கையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும். ஆக அன்பு சகோதரர்களே, இன்றைய காலம் பிள்ளைகளை மன அழுத்தத்திற்கான ஒரு காலமாக மாறி வருகிறது. பெரும்பாலான அதிகமான குழந்தைகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இதனுடைய விகிதம் அதிகரித்து கொண்டே வருகிறது. பிள்ளைகள் போதை பழக்கங்களுக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஒழுக்க சீர்கேடுக்குள் அவர்கள் உள்ளே அதிகமாகி வருகிறார்கள். ஒரு இளம் பருவ குற்றவாளிகள் பெருகிக் கொண்டே வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. அத்தகைய தீய குழந்தைகள் நம்முடைய இல்லத்திலிருந்து உருவாகக்கூடாது என்று சொன்னால் கல்வியை அவர்களுக்கு சுமையாக மாற்றிவிடக்கூடாது. அவர்களுக்கு மிகச்சிறந்த பயனுள்ள ஒரு கல்வியை நாம் வழங்க வேண்டும். எனவே இதை நீங்கள் உங்களுடைய சிந்தனையிலே கொஞ்சம் அதிகமாக ஆழமாக இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து சென்று குழந்தைகளுடன் அதிகமாக உறவாடுங்கள், உரையாடுங்கள், அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுங்கள், மார்க்க வழிகாட்டுதலை வழங்குங்கள். அவர்களுக்கு உங்களுக்காக பிரார்த்திக்கக்கூடிய ஒரு நல்ல பிள்ளைகளாக நீங்கள் உருவாக்கி விடுங்கள். நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்துகளிலே மிகச்சிறந்த சொத்து என்ன தெரியுமா? உங்கள் குழந்தைகளை ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, இறைவா என் பெற்றோர்களுக்காக நீ அவர்களுக்கு நீ கருணையை வழங்குவாய் என்று பிரார்த்திக்கக்கூடிய ஒரு பிள்ளையை நீங்கள் உருவாக்குங்கள். அப்படி உருவாக்கிட்டு நீங்கள் மரணித்தால்தான் உங்கள் குழந்தை கேட்கக்கூடிய அந்த துவா இறப்பிற்கு பிறகும் உங்களுக்கு வரும். அந்த குழந்தைக்கு நீங்கள் இந்த துவாவை கற்றுத்தரவில்லை என்று சொன்னால், இந்த சிந்தனையை கற்றுத்தரக்கூடியவர்கள் என்று சொன்னால், இந்த உலகத்திலிருந்து நீங்கள் மரணித்த பிறகு உங்களுக்காக பிரார்த்திக்கக்கூடியவர்கள் ஒருவர் கூட இல்லாமல் ஆகிவிடுவார்கள். எனவே உங்களுடைய குழந்தைகளை உங்களுக்கான சுவனத்தின் துருப்புச் சீட்டுகளாக மாற்றிக்கொள்வதற்காக அவர்களுடன் நம்முடைய நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வோம்.